வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தமிழோடு தையல் சேனலிற்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இறைத்தமிழை இசைத்தமிழாய், இயல் தமிழாய், நாடகத் தமிழாய் கேட்க விரும்புவோர் நம்ம தமிழோடு தையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். இன்று தங்களின் வெற்றிக்காகவும் நலத்திற்காகவும் நம்முடைய சேனலில் நகரத்தார்களின் குல தெய்வங்களில் பிணிகெட அருளும் பேரருளாளன் பெரிய கறுப்பண்ண சுவாமி. 2. பெரிய கறுப்பண்ண சுவாமி திருக்கோயில், நாட்டரசன் கோட்டை. இக்கோயிலை பற்றிய விவரங்களை நாம் இன்று தெரிந்து கொள்ளவிருக்கின்றோம். நாட்டரசன் கோட்டையில் நடுநாயகமாக உள்ள அருள்மிகு கண்ணுடைய நாயகி அம்மன் கோயிலில் அன்னையை வழிபட்ட பின்னர் அங்கிருந்து வலப்புறமாக சென்று கிழக்கே உள்ள சாலையை அடைகிறோம். சிறிது தொலைவில் வீடு போன்ற அமைப்பில் ஊருணிக்கரையில் கிழக்கு பார்த்து அமைந்துள்ளது பெரிய கறுப்பண்ண சுவாமி கோயில். பெரிய கறுப்பண்ண சுவாமி பெயரில் இக்கோயில் திகழ்ந்தாலும் இங்கு மூலவராக விளங்குபவர் காமாட்சி அம்மையே. அகில உலக மகாசக்தியான அன்னை வழங்கிய கரும்பு வில்லையும் மலர்கணைகளையும் எடுத்துக்கொண்டு அகங்காரத்துடன் அண்ணலிடம் சென்றான் மன்மதன். பரமேஸ்வரனையே தன்வசப்படுத்தி பார்வதியிடம் மோகிக்கச் செய்ய போகிறோம் என்னும் அகம்பாவம் அவனை ஆட்கொண்டிருந்தது. பரமேஸ்வரன் மீது மலர் அம்புகளை தொடுத்தான். அவர் தம் நெற்றிக்கண்ணை மட்டும் லேசாக திறந்தார். மன்மதன் எரிந்து சாம்பலானான். அங்கமே இல்லாத அனங்கன் ஆனான். அன்னை அவனுக்கு உயிர் ஈந்து அபயம் தந்தாள். ரதியின் கண்களுக்கு மட்டும் மன்மதன் தெரியும்படியாக அருள் புரிந்தாள். இந்த வில்லையும் அம்புகளையும் உனக்கு கொடுத்தது உலகில் உள்ள உயிர்களை காமவசப்படுத்துவதற்காகத்தான். அப்போதுதான் அவர்கள் பிறப்பெடுத்து வினைகளை களைந்து பிறப்பற்ற நிலையை எய்த முடியும். ஆனால் நீயோ தவறான இடத்தில் உன் கைவரிசையை காட்டிவிட்டாய். பரம்பொருள் பக்திக்குதான் வசப்படுவார் என்று கூறி அந்த வில் அம்புகளுடன் அண்ணலின் அருகில் சென்று அவரை அன்பு பொங்க நோக்கினாள் அன்னை. அப்போதுதான் அவள் காமாட்சி என்ற பெயர் பெற்றாள். காமம், அன்பு, அச்சி, கண். அன்பு பொங்கும் கண்களை உடையவள் காமாட்சி, காமக்கண்ணி.
எந்த கண்களால் இறைவனுக்கு காமத்தை உண்டாக்கினாலோ அந்த கண் பார்வை ஒரு துளி நம்மீது விழுந்தால் போதும், நம்முடைய எல்லா வகையான காமமும் பறந்து விடும். காலத்தையும் வென்று அமர நிலையை அடைந்து விடலாம் என்கிறார் காஞ்சி மகா பெரியவர். கிழக்கு பார்த்த சந்நிதி. அன்னையை ஆனந்தமாக தரிசனம் செய்து கொள்கிறோம். கருவறையும் மகா மண்டபமும் பரிவார தேவதைகளுடன் சந்நிதிகளும் முழுமையான கல் திருப்பணிகள். கருவறையின் எதிரே மண்டபத்தை கடந்து பலிபீடமும் தூணில் வேலும் உள்ளன. மண்டபத்தில் நிற்கும் நம் இடப்புறத்தில் நுழைவாயிலை ஒட்டி முதலில் வீரபத்திரர் சந்நிதி உள்ளது. சிவபரம்பொருளை மதியாது அலட்சியப்படுத்திய தக்கனின் செருக்கை அழிக்க தம் திருச்சடையிலிருந்து சிவபெருமான் தோற்றுவித்தவரே வீரபத்திரர். இவர் தம்முடன் தோன்றிய பூதகணங்களுடன் தாட்சாயணி அனுப்பிய காளியுடனும் சென்று தக்கனது வேள்வியை அழித்தார். அவன் தலையை அறுத்தார். அடுத்துள்ள மூன்று சந்நிதிகளில் முதலாவது சந்நிதியில் பெரிய கருப்பண சுவாமி அருள்பாலிக்கிறார். காமாட்சிக்கும் கருப்பண சுவாமிக்கும் இடையில் அரசனப்பன் சந்நிதி உள்ளது. கருப்பண சுவாமியை அடுத்துள்ள இரு சன்னதிகளில் முத்துக்கருப்பாயி அம்மன், ஆரியமாலா, காத்தவராயன், உகந்தநாயகி, சின்னான் ஆகியோர் உள்ளனர். எறும்பொன்றுக்கு துன்பம் செய்த பாவம் நீங்க ஒரு நந்தவனம் வைத்து பராமரிக்குமாறு சிவபெருமானால் ஆணையிடப்பெற்ற பார்வதி தேவி அவ்வாறே ஒரு நந்தவனம் வைத்து அதை காவல் புரிய காத்தான் என்பவனை ஏற்பாடு செய்தார். அவன் மலையாளத்துக்குச் சென்று தொட்டியத்து சின்னான் என்னும் மந்திரவாதியை வெற்றி கொண்டு அவனை தன் அமைச்சனாக்கி ஆரியமாலா முதலிய பல பெண்களை மணந்தான் என்றும் அவர்களில் வண்ணாரவள்ளி வண்ணார் என்னும் ஏகாலியர் காத்தவராயரை குலமுதல்வராக கொண்டவர்கள் என்று தர்ஸ்டன் கூறுவதற்கு இணங்க அவர்கள் காத்தவராயர் வழி வண்ணாரவள்ளியிடம் தோன்றியவர்களாக இருக்கக்கூடும் என்று ஐயம் இருக்கின்றது. வண்ணாரவள்ளி, கந்தழகி, கருப்பழகி முதலியோரும் அடங்குவர் என்று காத்தவராயன் கதை கூறுகிறது. இவர் முத்தம்மை என்னும் தேவதையின் மகன் என்றும் வங்கணச் சின்னான் என்னும் சேவகனுடன் சென்று ஆரியமாலா, உகந்தாயி, கருப்பாயி ஆகியோரை வசியப்படுத்தி மணந்தான் என்றும் காத்தவராயன் நாடகத்தில் கூறப்பெறுகிறது. இக்கதைகள் ஒட்டியே காத்தவராயர் மூர்த்தத்துடன் முத்துக்கருப்பாயி, சின்னான், ஆரியமாலா, உகந்த நாயகி ஆகியோர் சிலைகளும் இங்கு இடம்பெற்றுள்ளன போலும்.
இந்த சந்நிதிகளின் எதிரே மண்டபத்தை கடந்து திருச்சுற்று சுவர் ஓரமாக பலிபீடமும் வடமேற்கு மூலையில் திருமஞ்சன கிணறும் உள்ளன. சிலைகள் மிக அழகாகவும் பளிச்சென்றும் உள்ள இத்திருக்கோயிலில் இருமுறை 1979ற்கு முன்பே குடமுழுக்கு நடந்திருப்பதாக கூறுகின்றனர். 1933ஆம் ஆண்டில் உபயம் செய்யப்பெற்ற மணி ஒன்றையும் இங்கு காண்கிறோம். கண்ணுடைய நாயகி கோயிலில் நடைபெறும் தை மாத செவ்வாய் பொங்கல் விழாவில் கிடாய் வெட்டும் வழக்கம் முன்பு இருந்ததாம். இரவு 9 மணி அளவில் கருப்பண்ணசுவாமி கோயிலிலிருந்து பேய் வெட்டிக்காளைகள் என்று அழைக்கப்பெறும் சாமியாடிகளை கண்ணாத்தாள் கோயிலுக்கு அழைத்துச் செல்வார்களாம். கோயிலில் பலி கொடுத்து வழிபாடு முடிந்த பின்னர் முதல் பானை வைப்பவருடைய குட்டியையும் மற்றும் பலி கொடுக்க விரும்புவோரின் குட்டிகளையும் கருப்பண்ணசுவாமி கோயில் சுவாமியாடிகள் வெட்டுவார்களாம். பின்னர் சுமார் 11 மணி அளவில் பூசாரி எல்லா அடுப்புகளுக்கும் தீபாராதனை செய்வார். கண்டனூர் இலுப்பைக்குடி நகரக் கோயிலைச் சேர்ந்தவர்கள், காரைக்குடி, தேவகோட்டை, நாட்டரசன் கோட்டை, புதுவயல் நகரத்தார்கள் இங்குள்ள பெரிய கருப்பண்ண சுவாமியை குலதெய்வமாக கொண்டாடுகின்றனர். மாசி மாதத்தில் மகா சிவராத்திரியின் போது இங்கு 3 நாள் திருவிழா நடைபெறுகிறது. அப்போது நகரத்தார்கள் பேரளவில் இங்கு வந்து வழிபடுகின்றனர். நகரத்தார் வீடுகளில் நடைபெறும் திருமணங்களுக்கு இங்கு தகவல் தெரிவித்து திருமணத்தன்று மாலை கொடுக்கும் வழக்கம் உண்டு. நகரத்தார் வீடுகளில் குழந்தை பிறந்தால் இங்கு முடி இறக்குவது, தொட்டில் கட்டுவது வழக்கம். முத்துக்கருப்பன், பெரிய கருப்பன், முத்துக்கருப்பாயி என்னும் பெயர்களை தலை குழந்தைகளுக்கு இடும் வழக்கமும் இவர்களிடையே நிலவுகிறது. இந்து அறநிலையத்துறையின் ஆட்சியில் உள்ள இக்கோயிலில் இன்னும் உயிர் பலி கொடுக்கும் வழக்கம் இருந்து வருகிறதாம். நாள்தோறும் காலை 8:30 மணி முதல் 10 மணி வரையிலும், மாலை 5:30 மணி முதல் 7:30 மணி வரையிலும் கோயில் திறந்திருக்கும். இருகால பூசை நடைபெறுகிறது. இடைப்பட்ட நேரங்களில் செல்வோர் கண்ணாத்தாள் கோயிலுக்கு அருகிலுள்ள கடைகளில் விசாரித்து அகம்படியார்களான இக்கோயில் பூசாரிகளில் ஒருவரை அழைத்து வந்து கோயிலில் வழிபடலாம் என்று கூறுகிறார்கள். பரவும் சொல்மாலை. திரும்பும் திசைகளெல்லாம் வந்து முன் நிற்பாய், தியானிக்க வந்துதவுவாய். சில்லறை பயமிகு வழிக்கு வழி விடுதுணை சேவகனுமாக வருவாய்.
கரும்பும் தெவிட்டாத கனியும் என ரசமொழுகு கவி சொல்ல வந்து கேட்பாய். கவி சொன்ன பேர் கேட்ட வரமும் கொடுப்பாய் நீ கண் கண்ட தெய்வமையா. விரும்பும் தவம் பெற்ற காமாட்சி அம்மன் முதல் வீரபத்திரன் முன்னோடி மெய்ச்சமய நரசுமுனி சோனை இருளன் காளி வெம்பேச்சிரா காமியாளும். பெரும்பந்தி சூழுமுயர் சாலைதனில் ஆலயம் பெறவீற்றிருந்த துரையே பெருகுமலர் புனல்வாவி திகழ் பனசை மதி பதிமேவு பெரிய கறுப்பண்ண சுவாமியே. தேராத கழியென்பது அணுகாமல் உலகம் செழிக்க மழை மாரி பொழிய செகதலம் தழைய மறை அந்தணர்கள் வாழ மிகு தெய்வ சந்நிதி விளங்க. வீராக மதயானை நிறைகண்ட வணிகேசர் மேருவை உரைத்து அறிந்தோர் மிக்க தெய்வங்கள் குரு தாய் தந்தை அல்லாமல் வேந்தரை கும்பிடாதார். மாறாத புகழ் பெற்ற எழுநகர் மரபுள்ள வணிகர் நகர பிரதாபர் வளர்குடிகளாகி நின் குடி என்று கொண்டாடி மைந்தரொடு வாழ்வு பெற்று பேரான செல்வம் தழைக்க நின் கருணையருள் பெருகு சந்நிதி வாழியே. பெருகு மலர் புனல் வாவி திகழ் பனசை பதிமேவு பெரிய கறுப்பண்ண சுவாமியே. பெரிய கறுப்பண்ண சுவாமி பதிகம் வரகவி முத்துக்குட்டி புலவர் அவர்கள் அருளியது. பிணிகெட அருளும் பேரருளாளனான இந்த சுவாமியை நாமும் இன்று வணங்கி வழிபட்டு நம் வாழ்விலும் பல நன்மைகளையும் பாக்கியங்களையும் அடைவோமாக. நன்றி. வாழ்க வளத்துடன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தங்களின் அன்போடு என்றென்றும் தமிழோடு தையல்.